இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். கடைசி நாட்களின் அடையாளங்களில் ஒன்று, அப்பொழுது அநேகர் இடறல் அடைவார்கள். இது மத்தேயு இருபத்தி நான்கில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அடையாளம். இந்த நாட்கள்ல மக்கள் உணர்ச்சி வசப்படுறவங்களா இருக்காங்க. ஆ, அவிசுவாசிகள் அல்ல, நான் சபை விசுவாசிகளை குறித்து பேசுகிறேன். ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். வஞ்சிக்கப்படுவதில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இப்படி நான் சொல்றதுனால ஆன்லைனில் படிக்கிற எதுவுமே துல்லியம்னு அர்த்தம் ஆயிடாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆமென். மற்றவங்களை பற்றி விரும்பத்தகாத ஒன்றை படிக்கும்போது உங்கள் வாயிலேருந்து முதல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் சொல்வதால் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. எந்த ஒரு குற்றச்சாட்டின் சகல காரியங்களும் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினால் நிலைவரப்படும்னு வேதம் சொல்லுகிறது. இதில் நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். <laughs> நாம் எதை பற்றி பேசுகிறோன்றத உண்மையில் அவங்க தெரிஞ்சுதான் பேசுகிறாங்க. வதந்திகளை கேட்கும்போது அதை பகிர்ந்துக்கிட்டா கிறிஸ் இப்படி பகிர்றதை பொருட்படுத்த மாட்டார். ஏறக்குறைய மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் என்னை அழைச்சி ஒருத்தியை பற்றி எதிர்மறையாக சொன்னார். அதுக்கு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? நான் அதை நம்பவே இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா அதை உண்மையிலேயே நான் நம்பலை. எனக்கு அவளை தெரியுங்கிறதால நம்பலை. நான் என்ன செய்ய போகிறேன்னு ஃபோனில் சொன்னேன். நான் அவளை கூப்பிட்டு கேட்க போகிறேன்னு சொன்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களை நான் கூப்பிட்டேன், அது உண்மை இல்லைன்னு சொன்னீங்க. நான் அந்த பெண்ணை திரும்ப அழைச்சி அது உண்மை இல்லை, யார் உங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு அது உண்மை இல்லைன்னு சொல்லிடுன்னு சொன்னேன். கேள்விப்பட்ட விஷயங்களை பரிமாறுறதன் மூலமாக ஒருத்தருடைய நற்பெயரை எவ்வளவு சீக்கிரத்தில் கெடுக்க முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? மற்றவங்கள பற்றி எதுவுமே தெரியாத நிலையில அவங்கள பற்றி பேசுறது அபத்தம்னு நான் நினைக்கிறேன். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் மறுநாள் ஆன்லைனில் படித்த ஒன்றை மாற்றிக்க நான் முடிவு செஞ்சேன். நல்ல வேளை அதை நான் பார்த்தேன். <laughs> நான் பொதுவாக அப்படி எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனால் இன்னைக்கு என்னை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்னு நினச்சி ஆன்லைனில் பார்த்தேன். அப்போ முதல்ல படித்தது அவளோட உடைகளெல்லாம் பார்க்க ஆடம்பரமாக இருக்குது அப்படின்னு அதில் போட்டிருந்தது.
என்கிட்ட ஒரு ஜோடி ஆடம்பரமான சன்கிளாஸ் கூட சொந்தமா இல்லை. என்கிட்ட அப்படி எதுவுமே இல்லை. மக்கள் வெறுமனே விஷயங்களை கற்பனை செய்யறாங்க. மக்களுடைய பணத்தை திருடுற மாதிரி உங்களுக்கு தோற்றமளிக்க செய்யணும். சாத்தான் மக்கள் நம்பிக்கையை விரும்பாததால் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களுடைய புகழை கெடுக்க நினைச்சு அவங்களுக்கு கெட்ட பேரை கொடுக்க முயற்சிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. நன்றி. நான் சில ஆடம்பரமான ஆடைகளை வச்சிருந்தாலும் தொடர்ந்து என்னை நேசிப்பீங்க இல்லையா? ஒரு தடவை அவங்க என்னை பற்றி ஒரு காகிதத்தில் எனக்கு இருபத்தஞ்சாயிரம் டாலர் கழிப்பறை இருக்குன்னு எழுதியிருந்தாங்க. உலகத்தில் யாருக்கு இருபத்தஞ்சாயிரம் டாலர் கழிப்பறை இருக்கும்? இருபத்தஞ்சாயிரம் டாலர் கழிப்பறையே என்னால் வாங்க முடியும்னு கூட நினச்சி பார்க்க முடியல. அதாவது இது முட்டாள்தனம். நீங்கள் கேட்குற எல்லா விஷயத்தையும் நம்பாதீங்க. எதை கேட்டாலும் அதை உடனே மற்றவங்களுக்கு பரப்ப வேண்டாம். அதனால என்ன நடக்கும்? நீங்க யார்கிட்டயாவது எதையாவது சொன்னா உண்மையிலேயே அதை நம்ப விரும்பலைனாலும் கூட அவங்க அதை இன்னும் மனசுல வச்சுக்குவாங்க. அதை அகற்ற முயற்சிக்கணும். அது அவங்க நம்புறதை விட அந்த நபரை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சந்தேகப்பட வைக்கும். முக்கியமாக இன்னைக்கு நாம் அறிக்கை செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று, நாம அன்பில் நடக்கிறோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல விஷயங்களை பரிமாறிக்கணும். உங்க அம்மா உங்களுக்கு சொல்ற மாதிரி நான் சொல்றேன், நல்லதை உங்களால சொல்ல முடியாட்டாலும் கெட்டதை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஆமென். இது நாம சாதிக்கக்கூடிய ஒண்ணா. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கோங்க. நாம ஒரு குடும்பம், ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாப்போம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். அதாவது அக்கிரமம் அதிகமாச்சுன்னா அன்பு தணிஞ்சு போயிடுமா. மற்றொரு மொழிபெயர்ப்பு இதை பத்தி என்ன சொல்லுதுன்னா, மகிமையான சரீரத்தின் அன்பு தணிந்து போம் என்று. அதன் அர்த்தம் ஆலயம். ஆக என்ன நடக்கும்? உலகத்துல நடக்கிற பிரச்சனைகள்ல மக்கள் முழு கவனத்தை செலுத்துறாங்க. உங்களுக்கு தெரியும், பிரச்சனைகளை எந்த அளவுக்கு நீங்க கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் உங்களை வந்து சேரும். அதையெல்லாம் அனுமதிக்கிறவன் பிசாசு. தேவன் மேலும் மக்களுக்கு உதவுவதிலும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கும் அன்பில் நடப்பதற்கும் கவனம் செலுத்த வேண்டும். சில நேரங்களில் நமக்கு ஒரு சில உதவி தேவைப்படும். நான் என் கணுக்காலில் லவ்னு பச்சை குத்தியிருந்தேன். ஒவ்வொரு முறையும் என் பாதத்தை பார்க்கும்போது எனக்கு அது அன்பில் நடக்க நினைப்போட்டுது. எனக்கு ஒரு சில உதவி தேவை. நான் சில நேரங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆமென்.
எனக்கு இன்னொரு விஷயம் இருக்கு, அதுக்கு திரும்புறேன். தேவியையும் என்னையும் இது வரைக்கும் அந்த மனுஷன் பச்சை குத்துனதுல நீங்க ஒருத்தங்க தான் ரொம்ப வயசானவங்கன்னு சொன்னான். தொடர்ந்து நான் இயேசுவுக்கு சொந்தமானவன்னு சொன்னான். கவனிங்க, அது பிசாசா? நான் சொந்தமா ரத்தத்தால வாங்கப்பட்டிருக்கேன். உண்மையிலேயே டேவுக்கு அமெரிக்க கொடி கிடைச்சது. பச்சை குத்துறது பிசாசுக்குரியதுன்னு உங்கள சிலர் நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். வேதத்துல ஏசாயாவுல நான் கர்த்தருக்கு சொந்தமானவன் அப்படின்னு தங்களுடைய கைகளில் பச்சை குத்திக்கிட்டவங்க இருந்தாங்க. ஏசாயாவுல தேவன் தன்னுடைய உள்ளங்கையில பச்சை குத்தப்பட்ட நம்ம போன்ற ஒரு படத்தை வரைஞ்சிருக்கிறதா அது சொல்லுது. ஆக நீங்க ஒரு கருத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் முழு புத்தகத்தையும் படிக்கக்கூடாது? ஆமென். இப்ப நீங்க எல்லாரும் ஒன்ன பெற விரும்புறீங்க, ஆனா அது சரியா இல்லையான்னு உறுதியா தெரியாத நிலையில இறுதியா உங்க விருப்பத்தை நிறைவேற்றிக்கிறீங்க. எல்லோரையும் நேசிக்கும்படி தேவன் கட்டளை இடுகிறார். லூக்கா ஆறு முப்பத்தி ரெண்டு. உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களை சிநேகிக்கிறார்களே. ஆக உங்களை நேசிக்கிற அன்பான மக்கள் உங்களை பத்தி எதுவுமே கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. தேவன் பேசும் அன்பை உண்மையிலே கண்டுபிடிக்க விரும்பினா உங்களை பத்தி இழிவா பேசுற நபர்களை நீங்க நேசிக்கணும். உங்களுக்கு அவங்க நல்லவங்களா இல்லாதிருக்கலாம். அப்படி இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் இது கஷ்டம்னு சொல்றதை தவிர்க்கிறது தான். இது கஷ்டம், இது சவாலானது, இது ரொம்ப கஷ்டன்ற சாக்குப்போக்க அடிக்கடி பயன்படுத்துறோம். உபாகமம் முப்பதுல தேவன் சொல்லிய எதுவுமே ரொம்ப கஷ்டம் இல்லைன்னு சொல்லுது. ஆக தேவன் என்கிட்ட எதை செய்ய சொன்னாரோ அதை என்னால செய்ய முடியும்னு சொல்ல ஆரம்பிக்கணும். அது ரொம்ப கஷ்டங்கிறதால இல்ல. வேதத்துல அன்புன்னு மொழிபெயர்க்கப்பட்ட நான்கு கிரேக்க வார்த்தைகளை அதிகம் பார்க்கிறோம். ஆனா அவை அனைத்துமே அன்புன்னே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது ஒரு வகையில துரதிருஷ்டவசமானது. இது எல்லாத்தையும் ஒன்னாவே இணைச்சு பார்க்கிறோம். பக்கத்து வீட்டு பூனையை நேசிக்கிறோம், ஐஸ்கிரீமை விரும்புறோம், நாம நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறோம், வீட்டை நேசிக்கிறோம், காரை நேசிக்கிறோம். நாம பேசுற இந்த வகையான அன்பு எல்லாத்தையும் ஒரு சேர ஒரே வார்த்தையில இணைக்கப்பட்டிருக்கு. யாராவது உங்களை மோசமா நடத்தும் போது உங்களை குறித்து நல்ல எண்ணத்தை உணர மாட்டீங்க. அப்போ அதையெல்லாம் தட்டி விட்டுட்டு போகணுங்கிறதே உங்க விருப்பமா இருக்கணும். என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷ வேத பாட வகுப்புல நான் கத்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், நீங்க தவறு செய்றீங்க அப்படின்னு உணர்ந்தாலும் மாற்றி சரியானதை செய்ய தீர்மானத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லாரும் என்ன கவனிக்கிறீங்களா?
நீங்க மாம்சத்துல நடக்கும்போது உங்க உணர்ச்சிகள் மற்றும் உங்களுடைய சுய ஆழ் எண்ணங்களோட அடிப்படையில நடப்பீங்க. ஆக மறுபடியும் சொல்றேன், நீங்க தவறான காரியத்தை செய்யற மாதிரி உணரலாம், ஆனாலும் சரியானதை செய்ய தீர்மானத்தை எடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல இது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இதுல தேவன் நமக்கு இலவசமான ஈவை கொடுத்திருக்காரு. அவர் நமக்கு ஈவை கொடுத்த போது என்ன வாய்ப்பை தெரிஞ்சுக்கிறார் தெரியுமா? மனிதன். நாம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் சில வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும், அதுக்கு விளைவுகள் உண்டு. இத ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருக்கேன், கீழ்ப்படியாத கிறிஸ்தவர்கள் மிக அதிகமாக இருக்காங்க. ஆமா, எல்லாரும் அதை செய்யறாங்க. இந்த நாட்கள்ல எல்லோருமே இல்ல. நீங்க மட்டுமே இதை சரியா செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, நீங்க தேவனை நேசிப்பீங்கன்னா, இயேசு சொல்றாரு, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்னு. எனக்கு கீழ்ப்படிஞ்சா நானும் அவனில் அன்பாயிருப்பேன்னு சொல்லல. அவர் ஏற்கனவே நம்ம நேசிக்க தீர்மானிச்சிட்டாரு. ஆனா தேவனுக்கு கீழ்ப்படிறது நம்ம தேவனை நேசிக்கிறோன்றதை காட்டுறதுக்கான வழிகள்ல ஒண்ணுதான் அது. சரியான முடிவுகளை எடுக்கும்போது அது உங்களை அதிகமாக காயப்படுத்தினாலும் கூட நீங்க வளர்ந்துட்டு வர்றீங்கன்றதை உணர முடியும். சரியானதை செய்யறது எளிதா இருக்கும்போது ஏற்கனவே அதுல வளர்ந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே கஷ்டமான பாதைகளை கடந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுடைய ஒரு பகுதியா மாறிடும். நீங்க எவ்வளவு காலம் தேவனோட நடக்கிறீங்களோ அவ்வளவு காலமும் அதுக்கு அதிகமாகவும் இன்னும் அதிகமாகவும் அதிகமாகவும் அது வளரும். தேவனுடனான நம் நடை தொடர்ந்து வளர்ந்து வர்றது ஆவிக்குரிய முதிர்ச்சி. <laughs> ஆமேன். என்னை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விஷயம், நீங்க மறுபடியும் பிறந்ததும் ஆவிக்குரிய ரீதியில வளர ஆரம்பிக்கிறது தான். ஆனா நான்கு வார்த்தைகள் இருக்கு. அன்புன்னு மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க வார்த்தை, அது ஈரோஸ், பாசம், அன்பு, நேசம் அப்படின்னு அர்த்தம். இது நீங்க சந்திக்கிற அழகான மனிதனோடு உணர்ற அன்பு. ஓ, ஒவ்வொரு முறையும் நீங்க அவரை பார்க்கும்போது உங்க இதயம் I love you, உன்னை நான் நேசிக்கிறேன்ற வார்த்தைகளோடு துடிக்கும். I love you. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், அதை விட வேறு எதையாவது திருமணம் செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதன் காரணமா நான் இப்போ தேவ நேசிக்கிற விதம் ரொம்ப ஆழமானது. ஆண்டவரே, நான் அவரை மணந்த போது காதல்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இன்னும் நிறைய பேருக்கு காதலிக்கிற வரைக்கும் அந்த மனுஷன் யாருன்றதையே புரிஞ்சுக்க முடியாது. ஒருத்தரோட சில விஷயங்களை நான் அனுபவிக்கிற வரைக்கும், சில விஷயங்களை சகிச்சு மறுபடியும் மறுபடியும் அவங்கள மன்னிச்சு ரெண்டு பேரும் ஒருத்தரா மாற முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அன்பு புரியாது.
அது ஒரு களஞ்சியம், சேமிப்பிடம். அதுதான் குடும்ப அன்பு. இது உங்க பிள்ளைகள், உங்க அப்பா அம்மா மேல நீங்க வச்சிருக்கிற ஒரு வகையான அன்பு. ஃபிலேயோ சகோதர அன்பு, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கொண்டிருக்கும் பாசம், இது எல்லாமே நல்லது. ஆனா நாம விரும்ப வேண்டிய அன்பு அகாபே, அதுதான் தேவ அன்பு. தேவன் நம் மீது வைத்திருக்கும் அன்பின் தன்மை அது. இதை உடனே சாத்தியமற்றதுன்னு நினைக்கலாம், ஆனா உண்மையிலேயே இல்லை. ஏன்னா தேவனுடைய அன்பு நம்முடைய இதயங்கள்ல ஊற்றப்பட்டிருக்கு அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே நம்மிடம் உள்ள எதையும் நாம் நினைத்தால் விட்டு கொடுக்க முடியும். உங்களிடம் அது இருந்தால் மற்றும் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்க அதை கொடுக்க முடியும். நீங்க கொடுக்குறீங்கன்ற காரணத்தினால அவங்க அதுக்கு தகுதியான எதையுமே செய்யலைன்னா அந்த வகையான தெய்வீக அன்பை நாம அவங்க கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் வெறுமனே அன்பை மட்டும் காட்டல, அவரே அன்பானவர். அதனால தான் நாம நம்முடைய பாவத்துல இருந்தபோது அவர் நமக்காக மரித்தார். அதனாலதான் சிலுவையில கை கால்கள்ல ஆணிகள் கடாவப்பட்டு அடிக்கப்படும் போது கூட இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி தன் ஜீவனை விட்டார். அதுதான் அன்பு. மத்தவங்க நமக்கு என்ன செய்யறாங்கன்றதை பாக்குறதை நிறுத்திட்டு நமக்கு அவங்க செய்யற தீமையினால தங்களுக்கு என்ன வருவிச்சுக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். சொல்றது புரியுதா? மறுபடியும் சொல்றேன், இதுக்கு நாம அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். நீங்க என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டா என்ன குணமடைய செய்யக்கூடியவர் எனக்குள்ளே வாழ்கிறார். இதனால் நீங்க உங்களையே காயப்படுத்திக்கிறீங்கன்றதை புரிஞ்சுக்கணும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏன்னா இப்போ என்ன சரியா புரிஞ்சிக்காம உங்க சொந்த வாழ்க்கைய நீங்களே குழப்பிக்கிறீங்க. நாலு வகையான அன்புல மூன்று உணர்ச்சிகள் உள்ளடக்கி இருக்கு. ஆனா தேவனுடைய தெய்வீக அன்புல இல்ல. ஒருவேளை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அந்த தெளிவற்ற உணர்வு நம்மிடம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களை ஒரே மாதிரியாக நடத்த தேவன் நம்மிடம் கேட்கிறார். நீங்க இதை ஏற்கனவே நினைச்சிட்டு இருப்பீங்கன்னு தெரியுது. நிச்சயமா தேவன் நம்மை வாசற்படியா இருக்க விரும்புறாருனோ, ஜனங்க நம்ம மேல நடந்து போக நம்ம தவறா நடத்த துஷ்பிரயோகம் செய்ய தேவன் விரும்புறாருன்னு நீங்க சொல்லல, பிளா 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 பிளா. இல்ல இல்ல, அதை நான் எவ்வளவா சமாளிக்கிறேன்றதை பொறுத்தது. இது பொதுவா நான் விரும்பாத தூரம். ஆகவேதான் சில நபர்களை தூரத்திலிருந்தே நேசிக்கணும்னு சொல்றேன்.
என் தகப்பன் பாலியல் துஷ்பிரயோகம் செய்பவர்ன்றதுனால அவரோடு கூட இருக்கிறது புத்திசாலித்தனமாவோ பாதுகாப்பாவோ இல்லாததால நான் அவரை வெகு தொலைவில் இருந்து நேசிக்க வேண்டியிருந்தது. யாரும் உங்களை தவறாக பயன்படுத்தவோ, நீங்கள் அடிக்கப்படவோ, துஷ்பிரயோகம் செய்யப்படவோ, முற்றிலும் இழிவுபடுத்தப்படவோ, மிரட்டி பேசவோ, அவமானப்படுத்தப்படவோ, அவ மரியாதையோடு நடத்தப்படவோ யாருமே விரும்பி கேட்க மாட்டாங்க. அதனால்தான் மனிதர்களை நேசிக்க தேவன் நம்மை கேட்கிறார். இது உண்மையிலேயே முடியாது. தேவன் நம்ம கிட்ட கேட்கறது அவ்வளவு கஷ்டமானது இல்லை. ஆனா அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரே முக்கியமான விஷயம் அன்பு. தேவன் கேட்கும் அன்பு, அது ஒரு உணர்வு அல்ல. ஆகவே அதை நம்ம மனசுல ஏத்துக்கலைன்னா நிறைவேற்ற முடியாது. அது ஒரு உணர்வே இல்லை. ஆமென். இது தேவனுடைய விஷயம், உங்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டியது. ஒரே விஷயத்துல நான் எத்தனை முறை என் சகோதரனை மன்னிக்கணும்? அதை அநேக முறை மன்னிக்க வேண்டியிருக்கும். அன்பு நீடிய பொறுமை உள்ளது. இப்படி சொல்ற மாதிரி கூட நாம வச்சுக்கலாம், நீடிய பொறுமை. ஆமென். அந்த முதல் அஞ்சாறு வருஷங்கள் கற்பனை செஞ்சு பார்க்குறேன். அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டேன். என்னால் நிறைய துன்பங்கள் அனுபவிச்சாரு. என்னால் சொல்ல முடியும். இன்னைக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் தேவ் எனக்கு அப்படிப்பட்ட அன்பை காட்டினது தான். அவர் தேவன் எனக்கு சரியா பொருத்தமானவரை வாழ்க்கை துணையாக தந்தார். என்னை எந்நேரமும் திட்டி ஏமாற்றி சுற்றி வந்த என் முதல் கணவரை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டப்போ ராத்திரி படுக்கையில் படுத்துக்கிட்டே ஒரு நாள் தேவன் எனக்கு உண்மையுள்ள அன்பான துணையை கொடுக்க ஜெபிச்சேன். என்னை நேசிக்கவும் என்னை ஆலயத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய ஒருத்தரை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு. என்னோட ஒன்பதாவது வயசுல மறுபடியும் பிறந்தேன். உண்மையிலேயே தேவனுக்கு ஊழியம் செய்ய மனப்பூர்வமாக விரும்பினாலும் சிலர் உதவி இல்லாமல் என்னால் செய்ய முடியாம நான் இருந்தேன். ஒன்று சொல்லட்டுமா? அன்பு, உண்மையான அன்புல, தேவனுடைய அன்புல சில குணாதிசயங்கள் இருக்கு. அதை பத்தி அதிகம் தெரிஞ்சுக்காம இருக்கும். உலகத்துல முட்கள் நிறைஞ்ச மனிதர்கள் நிறைய இருக்காங்க. ஜான் ஆர்பேர் அவங்கள முள்ளம்பன்றி மக்கள்னு அழைக்கிறாரு. சில முள்ளம்பன்றிகள்ல முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குயில்களும் இருக்கும். அதையெல்லாம் பாதுகாக்க வெளியில வரும். நாங்கள் எல்லா வகையான பொம்மை விலங்குகளையும் நன்கொடையாக கொடுப்போம். ஆனால் ஒருபோதும் பொம்மை பன்றிக்குட்டி யாருக்கும் நன்கொடையாக வழங்க மாட்டோம். ஒரு விதத்தில் அவைகள் உண்மையா இல்லாதவைகள். ஒன்று தெரியுமா? முள்ளம்பன்றிகள் கூட இனச்சேர்க்கை பருவ காலத்தில் ஒன்றிணைவதற்கான வழி ஆராயும். ஆசை உங்க மனசுக்குள்ள வலுவா இருந்தா போதும், ஒரு சின்ன வலியையும் தாங்கிக்குவீங்க. ஆக இந்த அன்பு காரியத்தை நான் உண்மையிலேயே செய்ய விரும்புறேன். அதாவது நான் செய்ய விரும்புறேன். ஆக எனக்கு தேவன் உதவி செய்வார். அதை என் பாதத்துல வச்சுட்டு நான் அறிக்கை செய்கிறேன், அதை வாசிக்கிறேன், அதை பத்தி பிரசங்கிக்கிறேன். செய்ய முடிகிற சக்தி எனக்கு இருக்கிற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமென். இப்போ ஒரு கஷ்டமான அன்பு இருக்கு. இது அவங்க வச்ச பேரு, அது அப்படித்தான் சொல்றாங்க. அவங்க தங்களுக்காக செய்ய வேண்டியதை நீங்க தொடர்ந்து அவங்களுக்காக செய்யும் போது அவங்களுக்கு நீங்க உதவி செய்யவே இல்லை. உதாரணமா உங்களுக்கு நாற்பது வயசு குழந்தை இன்னும் வீட்டில் தங்கி உங்களை நம்பி இருந்தா, அவங்கள வெளியில அழைச்சிட்டு போற வேலை அது அவங்களுக்கு உதவியா இருக்கிற மாதிரி. <laughs> அன்பு குறித்த எல்லா ஆலயங்களும் குழப்பமடைஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு அன்பு காட்ட விரும்புறோம்னு சொல்றாங்க. ஒண்ணு தெரியுமா? ஆலய துஷ்பிரயோகத்துல ஈடுபட்டு மனம் திரும்பாம இருந்த ஒரு சகோதரன் இருந்தாரு. பால் அவர் ஆலயத்திலிருந்து வெளியில அனுப்பிட்டாரு. அவர் மனம் திரும்பவே இதை செஞ்சதா சொன்னாரு. அவன் எதையுமே தன்னுடைய இஷ்டப்படி செஞ்ச ஆலயத்தில் இருக்க முடியாதுன்றதை அவனுக்கு உணர்த்தினாரு. ஆலய உறுப்பினராக இருக்க விரும்பினா தொடர்ந்து பாவத்துல வாழக்கூடாதுன்னு பவுல் ஆலோசனை தந்தாரு. ஆனா இல்ல, இன்னைக்கு அப்படி செய்யறது இல்ல. அன்பை காட்ட விரும்புறோம், அது எப்பவும் போல இருக்கிற அன்பா இருக்காது. சில நேரங்கள்ல அதிகமா நேசிப்பீங்க. அப்படி ஒருத்தரை எதிர்கொண்டாலும் அவங்க கிட்ட தொடர்ந்து அன்பான மனப்பான்மை கொண்டிருப்பீங்கன்னா என்ன நடக்கும்? பல நேரங்கள்ல அப்படி யாரையாவது எதிர்கொண்டா அவங்கள நம்ம வாழ்க்கையிலேருந்து விலக்கிடுவோம். ஆனா உண்மையான அன்பு அதை செய்யாது. இப்படி டேவ் எனக்கு செய்யல, அன்புன்னா என்னன்னு அப்ப எனக்கு தெரியாது. அவரு அதை எனக்கு காட்டினாரு. நிறைய பேர் இதை பார்க்கணும். அதனால தான் இந்த செய்தி எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சொல்றேன், இதுவே உலக பிரச்சனைகளுக்கான பதிலும் கூட. வேத பாரகரில் ஒருவன் இயேசுவிடம் கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எதுன்னு கேட்டான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இரண்டாம் கற்பனை உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது என்றார். அவ்வளவுதான். நீங்க கேட்கலாம், ஜாய்ஸ் விசுவாசம்னா என்ன? கலாத்தியர் அஞ்சு ஆறுல அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். நாம் தேவனிடத்தில் எதையும் கேட்கலாம்.
தேவன் அதை செய்வார் என்று மார்க் பதினொன்றில் இயேசு சொல்கிறார். தேவனிடம் கேட்டால் அவர் எதையும் செய்வார். மலைகளை நகர்த்தும் ஜெபங்களை ஏறெடுக்கலாம். ஆனால் வேதத்தில் சொல்லப்படுகிற ஆனால் செய்தால் என்ற வார்த்தைகளை கவனம் செலுத்தணும். மற்றவங்களுக்கு விரோதமாக ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா அதை விட்டுடுங்க, அப்படியே போக விட்டுடுங்க. இல்லைன்னா உங்க ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணி நேரம் பறிஞ்சு பேசினாலும் உங்க உள்ளத்துல மன்னிக்க முடியாத நிலை இருந்தா உங்க மூச்சை வீணடிக்கிறீங்க. இதுக்கு வேணான்னு சொல்ல முடியும். இயேசு புதிய கட்டளை ஒண்ணு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஒன்று, எல்லோரும் ஒண்ணுன்னு சொல்லுங்க. அன்பு. தேவன் உங்களை நேசிக்கிற விதத்துல மனிதர்களை நேசிங்க. மற்றவங்களை நேசிக்கிறது ரொம்ப திருப்தியை தரும். விரோதிகளை நேசிக்கிறது ரொம்பவும் கடினமா இருக்கும். ஏன்னா அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க புத்தி கட்டிடுச்சான்றது மாதிரி அவங்களுக்கு புரியாது. ஆனால் அது கடினத்தோடு குளிர்ந்த உள்ளங்களை உருக்கும் விஷயம். நம்ம விரோதிகளை எப்படி நடத்தணும்னு தேவன் சொல்றார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஒன்று சொல்றேன், உங்க விரோதிகளை நேசிங்க, உங்களை துன்புறுத்துறவங்களுக்காக ஜெபிங்க. அன்பின் தேவைகளை நிறைவேற்ற தேவன் மூன்று எளிய விஷயங்களை செய்யும்படி நம்ம கேட்கிறாரு. உங்களை காயப்படுத்துகிற மக்களுக்காக ஜெபம் செய்யுங்க. உங்களை துன்பப்படுத்துறவங்களை ஆசீர்வதிங்க. ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்க. இது அவங்கள பற்றி எதிர்மறையாக பேசுறதை விட்டு நேர்மறையாக பேசுறதை குறிக்குது. ஒருத்தர் உங்களை காயப்படுத்திட்டாருன்னா அந்த நபருக்காக நீங்கள் ஜெபிக்கணும். அவங்கள விமர்சிக்கிறத தவிர்க்கணும். அவங்க செஞ்சதை யார்ட்டையும் சொல்லி தெரியக்கூடாதுன்னு இதுக்கு அர்த்தம். ஒருத்தர் உங்களை காயப்படுத்தும் போது அவங்கள பற்றி எதிர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா, அட அவங்க என்ன ரொம்ப பெரிய ஆளா, அவங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்லி விட்டுடுங்க. வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது ரொம்பவும் கஷ்டம். அதனால தான் அம்மாமா எனக்கு தெரிஞ்சதை நான் கொஞ்சம் சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. வேதம் சொல்லுது, உன் சத்ரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. ஆக என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உண்மையான எளிய சூத்திரம். நீங்க என்னை காயப்படுத்துறீங்கன்னா நான் செய்ய வேண்டிய முதல் காரியம் ஜெபம். நான் செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயம் அவங்கள பத்தி பேசக்கூடாதுன்றது நிச்சயம். மூணாவது காரியம், ஏதாவது உதவி தேவைப்பட்டா நீங்க உதவ விரும்பினா தேவனுக்கு தெரியப்படுத்தணும்.
நாம வாழற இந்த நோய்வாய்ப்பட்ட மோசமான சோர்வடைந்த உலகத்தை மாத்திர ஒரே விஷயம் இதுன்னு நினைச்சாலும் இதை செய்யறது ஒரு சவாலான விஷயம். நாம உலகத்துக்குள்ள போய் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை தொடர்ந்து தேவ அன்போடு மற்றவங்களை உண்மையா நேசிக்க தொடங்கினா இந்த அகாபேயோடு குறைஞ்சபட்சம் கிறிஸ்தவர்கள்னு சொல்றவங்க நம்மில் ஏராளமா இருப்போம். நான் பைத்தியம்னு நீங்க நினைச்சாலும் உலகத்தை மாத்திர சக்தி நம்மகிட்ட இருக்குன்னு நான் உண்மையாவே நினைக்கிறேன். இயேசு தன்னுடைய நற்செய்தியின் மூலம் உலகத்தையே தலைகீழா மாற்றினார். ஆமென்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.